நம் உடலின் பெரிய டாக்டர் ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராணசக்தி. அது ஒரு தான் நம்ம உடலை இயக்குகின்ற பிராணசக்தி, உயிராற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உயிராற்றல் எந்த அளவுக்கு நம்ம உடல்ல மிகுதியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஆற்றல் உள்ள உடம்பா மாறும். அதுக்கு வந்து இயற்கையான உணவுகள், அளவறிந்து சாப்பிட்றது, அடுத்து நம்ம நல்ல பிராணத்தை சுவாசிக்கிறது, அதிகாலையில் சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றுல வந்து பிராணசக்தி அதிகம். மழை பெய்யும் போது மழை நீரில் கழுவப்பட்ட அந்த காற்றிலிருந்து தூய்மையான காற்று நமக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் இருக்கக்கூடிய காற்றுலாம் இந்த பிராணசக்தி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தாடி வைக்கிறோம் பாருங்க, இந்த தாடி வைக்கிறதுனால சேவ் பண்ணாம நீண்ட நாள் யார் தாடி அவங்களுக்கு இந்த பிராணசக்தி பாதுகாக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அளவா சாப்பிட்றது, தேவையை அறிந்து அளவறிந்து சாப்பிடக்கூடியவங்களுக்கு இந்த பிராணசக்தி நிலையாக உடம்புல, இவர் தாங்க உடம்பை நம்ம இயக்கிறது, இவர் தான்.